பணத்தில் 15 முன்ன பண்ண பணம் 1000 2000 முன்ன பண்ண பணம் நம்ம 1 லட்ச ரூபா வச்சிருந்தா வீட்டில் தூங்கிட்டு தானே இருக்கு.
ம்.
மாடு நல்ல மாடை வாங்கணும். இந்த மாடை பார்த்துட்டு எனக்கு 2 நாளாக தூக்கம் கூட வரல, அந்த மாடு வாங்கணும். அவ்வளோ ஒரு நல்ல மாடு அது.
அண்ணா வணக்கம்ண்ணா.
நான் அனைவருக்கும் வணக்கங்கண்ணா. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா Mohan Dairy Farmல ஒரு 25 மாட்டுக்கு பக்கமாக இருக்குங்கண்ணா. பரவாயில்லண்ணா, நம்ம ஃபார்முக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுக்குறாங்கண்ணா. அது அந்த மாடு இந்த வாரம்லாம் பார்த்தீங்கன்னா மாடு கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு பூரா நிறைய மாடு சேல்ஸ் ஆயிருக்குண்ணா. இந்த வாரம் ஒரு 50 மாட்டுக்கு மேலே சேல்ஸ் ஆயிருக்கு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் ஒரு 25லேருந்து 30 மாடு இருக்குண்ணா. வாங்கினா அப்படியே ஒவ்வொரு மாடாக நம்ம பார்ப்போங்கண்ணா.
சரிங்க.
நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்கக்கூடிய மாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் ஹெச்எப் மாடுனா, நல்ல ஒரு ஹெவி சைஸான மாடுண்ணா. ஃபார்முக்கு நல்ல ஒரு பெரிய சைஸ் மாடுண்ணா. இந்த மாடு 10 மாடு கறக்கிற மாடு பாலை கூட இது ஒன்று கறக்குண்ணா. இந்த பாருங்க, 10 மாடு வச்சிருக்கிறது ஒன்று, இந்த ஒரு மாடு கறக்கிறது ஒன்று.
சரிங்க. ம்.
10 மாடு வச்சிருந்தா 5-5 லிட்டர் ஊத்துறதுக்கு இந்த ஒரு மாடு 35 லிட்டர் கறந்துடணும்.
சரிங்க. ம்.
35 40 கறக்கும்பாங்க. இந்த மாடு 35 லிட்டர் சூறாக கறக்கணும். ரெண்டாம் நீத்து மாடுனா தலையத்திலே 30 லிட்டர் கறந்த மாடுனா 30 லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். அந்த மாட்டை
30 லிட்டர் உறுதியாக கறக்குங்களா?
உறுதியாக கறக்கலாம். என்னை பார்த்தீங்கன்னாலே தெரியும் மாடு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க,
கண்டிப்பாக. வீடியோவில் பார்க்குறதோட நேரில் பார்த்தா இன்னும் பிரமிப்பாக தான் இருக்கு இல்லைங்களா?
என்ன பிரமிப்பா இருக்குண்ணா. அடுத்து ரெண்டாவது பார்க்கக்கூடிய மாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுனா, ரெண்டாவது ஈத்து மாடுனா, 6 பல்லுனா, 2 நேரம் கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 16ல இருந்து 17 லிட்டருக்கு மேலே கறக்கணும்.
ம். சரி. ஆ. சரிங்க.
நம்ம மடி லூஸ் இருக்கு, மடினா ஃபுல்லாக மடி எடுக்கணும்.
சரி.
எல்லா ஒரு கிளைமேட்டுக்கு இந்த மாடு செட் ஆகணும். பால் ஃபேட்டஸ்னா கூட நல்லா எறும்பு பாலாடு திக்கா இருக்குன்னா இது ஒரு ரெட் சிந்து கிராஸ் மாடு தானே அது.
சரிங்க. ஆ.
அடுத்து இந்த மாட்டை பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நம்ம பையில இது ஒரு பெரிய சைஸ் மாடுனா, நல்லா முக லட்சணத்தில் நல்லா பெரிய சைஸ் மாடுனா.
சரிங்க. மாடு இல்லைங்களா?
இதுவும் கண்ணு போட ஒரு 15 நாள் எடுத்துக்கினா நல்ல ஒரு சோ குவாலிட்டியாக இருக்குண்ணா மாடு.
சரிங்க. சரிங்க. கண்டிப்பாங்க.
மாடு பாருங்க, ஹைட்டுக்கிட்டே இருக்கு மாடு.
கண்டிப்பாக.
இன்னும் 15 நாள் ஆகும் கண்ணு போட.
ஆ.
நல்ல காம்பு காம்பு கருங்காம்புண்ணா, 4 காம்பு காம்பு கருங்காம்பு.
சரிங்கண்ணா.
நல்லா நம்ம மடி எடுத்துக்கணும். கண்ணு போடையில மடினா ஃபுல்லாக மடி வந்து தானே கண்ணு போடும்.
ஆ. சரிங்க.
நல்ல ஒரு ஹெவி சைஸ் மாடு அந்த மாடு.
ஆ. ஸோ இன்றைக்கி நம்ம ஃபார்மில் இதுதான் பெரிய மாடு இல்லைங்களா?
இதுதான் இது பெரிய மாடு. ஃபர்ஸ்ட் பார்த்த ஹெச்எப் பெரிய மாடுனா இதே மாதிரி இந்த மாடு வெயில் மழைக்கு கண்டிப்பா தாங்கணும்.
பெரிய மாடு.
இது ஒரு கிராஸ் மாடு தான், பியூர் ஜெர்சி கிடையாது.
சரிங்க.
நல்ல ஜெர்சி கிராஸ் மாடுனா நல்ல ஒரு ஹெவி சைஸ் மாடு.
சரிங்க.
எல்லா ஒரு மழை கிளைம் வெயில் எல்லாத்துக்குமே இந்த மாடு செட் ஆகணும். மாடு 1 மணி வரையும் கூட வெயில்ல கட்டி இருக்கலாம். இது பியூர் கிராஸ் மாடு தானே, பியூர் ஜெர்சி ஹெச்எப் நம்ம சொல்லிடவே முடியாது.
கட்டியிருக்கலாம். சரிங்க. சரிங்க.
நல்ல கிராஸ் மாடு, நல்ல ரெட்டை முதுகு மாடுனா யார் வேணாலும் பண்ணைக்கு இது நல்லா ஏத்த மாடுண்ணா.
ம்.
தலையத்துலயே நல்லா கறந்த மாடு, இது ரெண்டாம் நீத்து மாடுண்ணா.
சரிங்க.
அடுத்து இது ஒரு ஜெர்சி மாடுங்கண்ணா. இது ஜெர்சி கொஞ்சம் கிராஸ் மாடு தானே.
சரிங்க. ஆ.
இது ஒரு பால் அவங்க 22 லிட்டர் 23 லிட்டர் சொன்னாங்க.
சரிங்க.
நம்ம அவ்வளோலாம் சொல்ல வேணாம்னா 2 நேரம் ஒரு 17லேருந்து ஒரு 18 லிட்டர் இருந்து 20 கூட சொல்லலாம்ண்ணா.
ம். சரிங்க.
17 லிட்டர் கேரண்டி சொல்லலாம். அந்த மாடு நல்ல ஒரு நரம்படினா நான் தோல் மடி சுருக்கம் ஃபுல்லாக இருக்குண்ணா.
ம். ஆ.
இந்த சுருக்கம் பூரா எடுத்து தான் கண்ணு போடும்.
சரிங்க.
ஆமாம், காம்பு பாருங்க, ரோஸ் காம்பு நல்லா மடி எடுக்கணும். இன்னும் 15 நாள் ஆகி தான் கண்ணு போடும். அதில் இருந்து மாடு நிறைய கொடுத்தாச்சுண்ணா. நீங்கள் வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, 10 மாட்டுக்கு மேலே கொடுத்தாச்சு.
சரிங்க. சரிங்க.
இதெல்லாம் நல்ல மாடுண்ணா. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 75,000. அதெல்லாம் நான் மட்டும் அதிகமாக சொல்ல மாட்டேன், கணக்காக தான் சொல்லுவேன்.
சரிங்க.
நேரில் வந்து பார்த்தாங்கன்னா 15 முன்ன பின்ன கொடுக்கலாண்ணா.
சரிங்க.
ஆமாண்ணா.
கண்டிப்பாண்ணா.
இந்த ஃபோட்டோவில் பார்க்குறது நேரில் பார்க்குறதுக்கு மாடு வித்தியாசம் நிறையா இருக்குண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அடுத்து இதை பாருங்கண்ணா, இது ஒரு ஜெர்சி மாடுண்ணா.
ஆ. சரிங்க.
ஜெர்சி மாடு நல்ல உடம்பு கட்டான மாடுண்ணா.
சரிங்க.
நல்ல ஒரு ஜெர்சி, நல்ல ஒரு பெரிய மாடுண்ணா.
ஆ.
கச்சப்பெல்லாம் கட்டுற ஜெர்சியில் இந்த உடம்பு கட்டில் நல்ல ஒரு மாடுனா.
ம்.
இது வெயில் மழைக்கெல்லாம் தாங்குனா.
சரிங்க.
இது கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 17லேருந்து 20 லிட்டருக்கு மேலே கறக்கணும் அந்த மாடு. இன்னும் மடி சுருக்கம் இருக்குன்னா பை ஃபுல்லாக அந்த மடி எடுக்கணும்.
சரி, ஓகே. ஆ ஆ.
இந்த சுருக்கம் பூரா வந்து தானே கண்ணு போடும்.
கண்டிப்பாக. சரிங்க.
நல்ல குணம்னா.
ஆ.
காம்பு நல்லா பாருங்க, காம்பு நல்லா ரோஸ் காம்புண்ணா.
சரிங்க.
ஆமாண்ணா, நல்லா கறக்கக்கூடிய மாடுண்ணா.
கண்டிப்பாக. இந்த வாரம் நம்ம எடுத்தது எல்லாமே நல்லா செலக்டிவாக தான் எடுத்திருக்கீங்க.
நல்ல செலெக்ஷன் மாடுனா பாப்பா ஃபார்முக்கு நல்ல மாடாக தானே இருக்கு.
சரிங்க. சரிங்க.
எல்லாமே ஃபார்முக்கு ஏற்ற மாடாக இருக்கு இந்த வாரம்.
கண்டிப்பாக.
பாருங்கண்ணா, இது வந்து ஒரு ஜெர்சி மாடு, இந்த ஹெச்எப் மாடுண்ணா, பியூர் ஹெச்எப் மாடுனால பிரீடு மாடுண்ணா.
ம். சரிங்க.
போன வாரமும் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லியிருந்தேன், சுழியை பற்றி சொல்கிறேன்னு.
சரிங்க.
வாங்க இந்த வாட்டி பார்க்கலாம்.
கண்டிப்பாக.
சுழி சுழிங்கிறாங்க. இதான சுழி, 2 சுழி முதுகுல.
சரிங்க.
மாட்டுக்கு வந்து மெயின் நெத்தியில பார்ப்பாங்க, அடுத்து முதுகுலானா.
சரிங்க.
இந்த 2 சுழி இருந்தால் வாங்க மாட்டாங்கண்ணா.
சரிங்க. சரிங்க.
இந்த 2 சுழி இருந்தால் அசவு சுழி, பாட சுழிம்பாங்க. இந்த 2 சுழி இருந்தால் வாங்க மாட்டாங்க.
சரிங்க.
சுழி வந்து நம்மளை ஒன்றும் பண்ண போறதில்ல, ஆனால் வந்து சுழி வாங்க மாட்டாங்க. அதனால இந்த 2 சுழி இருந்தால் வாங்க மாட்டாங்கண்ணா. ஒரு சுழி இருக்கலாம்ண்ணா, தப்பு இல்லைண்ணா.
ஓகே.
அதே மாதிரி இவங்க நெத்தியில இந்த ஒரு சுழி இருக்கலாம்ண்ணா, ஒரு சுழி இருக்கலாம்.
சரிங்க. ஆ.
2 சுழி இருந்தா கொடை மேல் கொடைண்ணா. ஒரு சுழி இருந்தா கண்டிப்பா வாங்கலாம்ண்ணா. 2 சுழி இருந்தா கொடை மேல் கொடை.
இப்போ இதில் எத்தனை இருக்குண்ணா?
ஒரே சுழி தானே இருக்கு, ஒரே சுழி தானே இருக்கு.
ஒரே சுழி தான். ம்.
இது ஒன்றும் பண்ணாதுண்ணா.
ம்.
ஆனா ஒருத்தர் நம்ம கிராமத்துல சுழி மாடு வாங்க மாட்டோம் அப்படிம்பாங்க. சுழியை பத்தி தெரியாதவங்களுக்கு இது ஒரு விழிப்புணர்வுண்ணா, அவ்வளவுதாண்ணா.
கண்டிப்பாக. ஆனால் இப்போ இதில் வந்து இப்போ ரெண்டு சுழி இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அப்போ இது எப்படிண்ணா விலைக்கு இது கம்மியாக போகுங்களா?
ஆமாங்கண்ணா.
இல்லை?
நம்ம ஊர்ல சுழி சுழின்னு கொஞ்சம் விலை குறைச்சி தானே கேட்பாங்க.
சரிங்க.
அது கர்நாடகா ஆந்திராக்காரங்கெல்லாம் சுழியை பத்தி பார்க்க மாட்டாங்கண்ணா.
சரிங்க.
அது எல்லாருமே வாங்கிட்டு தானே இருக்காங்க.
அதாவது நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் இந்த சுழி பார்க்குறாங்க.
நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் தானே சுப்பெல்லாம் நிறைய பேர் சுழி பார்க்கறதில்லண்ணா.
சுழி பார்க்கறது இல்லை.
கறந்தா போதும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி வாங்குறது.
ம்.
ஒருத்தர் 2 பேர் சுழி பார்க்கறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா.
சரிங்க.
ஆமா, சுழி பார்க்குறவங்களும் இருக்காங்க, சுழி இது பரவாயில்ல வாங்கி கொண்டே கறக்கலாம்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்கண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாங்கண்ணா.
இப்போ இதெல்லாம் பால் எப்படிங்கண்ணா, எவ்வளோ கறக்கும்?
அண்ணா இது இன்னொரு 25 நாள் டைம் இருக்குண்ணா.
சரிங்க.
பியூர் ஹெச்எப்னா அது ஒரு 25 நாள் டைம் இருக்குண்ணா.
ஆ. சரிங்க.
மடி ஃபுல்லாக மடி எடுத்தாண்ணா கண்ணு போடுது.
ஆ.
ஆமாண்ணா.
சரிங்க.
அடுத்து இது ஒரு ஹெச்எப் மொட்டைண்ணா.
சரிங்க.
ஹெச்எப் கொஞ்சம் கிராஸ்ண்ணா.
ஆ.
இதுனா கண்ணு போட ஒரு 15 நாள் ஆகுண்ணா.
சரிங்க.
நல்லா ஃபுல்லாக மடி எடுத்தானா கண்ணு போடும்.
ம்.
இந்த மாட்டோட விற்பனை விலையை பார்த்தீங்கன்னா 70,000ண்ணா.
ம்.
மடி இன்னும் ஃபுல்லாக மடி வந்தானா கண்ணு போடும்.
சரிங்க. ஆ.
அடுத்து இதை பாருங்கண்ணா, இது ஒரு ஜெர்சி கிராஸ்ண்ணா.
சரிங்க. ஆ.
நல்லா ஒரு கிராஸ் மாடுனா வெயில் மழை எல்லாத்துக்குமே இந்த மாடு செட் ஆகணும்.
ம்.
6 பல்லுனா ரெண்டாவது ஈத்து மாடு. எல்லா ஒரு கிளைமேட்டுக்கும் இந்த மாடு செட் ஆகும். பியூர் ஜெர்சி கிடையாது, ஜெர்சி கிராஸ்.
கிராஸ்.
இன்னும் நல்லா மடி எடுத்தானே கண்ணு போடும்.
ஓகே.
இந்த கண்ணு போட ஒரு வாரம் ஆகுனா நல்லா அந்த சுருக்கம் பூரா வந்து தானே கண்ணு போடும்.
சரிங்க.
நல்லா காம்பு கண்ணனா மிஷினுக்கும் போட்டுக்கலாம், கை கரையாவும் கறந்துக்கலாம் அந்த மாட்டை.
ஆ.
இந்த மாடு வேணும்னு கண்டிப்பாக செலக்ட் பண்ணலாம்னா இது ஃபேட்டஸ் நமக்கு பிரச்சனை வராதுண்ணா.
சரிங்க. ம்.
ஆமாண்ணா.
இது சுழி சுத்தனா.
சரிங்க.
இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 77,000.
சரிங்க.
அடுத்து இதை பாருங்கண்ணா, இது ஒரு பியூர் ஜெர்சி மாடுண்ணா.
ஆ.
ஃபுல்லாக மடி எடுத்தானா கண்ணு போடும்.
சரிங்க.
10 10 கறந்தது நாங்கள் ஒரு 5 லிட்டருக்கு சொல்லி கொடுக்கலாம்.
ம்.
அந்த மாடு நல்லா கறக்கணும், பார்க்குற வரை கறக்கும்.
சரி. ம்.
மூணா நேற்று பல்லு கடமுளப்புண்ணா.
சரிங்க.
ஆமாண்ணா. இந்த மாட்டோட விற்பனை விலையை பார்த்தீங்கன்னா 66,000.
சரிங்க.
அடுத்து இந்த மாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுண்ணா.
சரிங்க.
இது ஒரு கிராஸ் ஃபேட்டஸ், நமக்கு பிரச்சனையே இல்லை.
ம்.
கண்ணு கிடாரி கண்ணு போட்டிருக்குண்ணா. கண்ணு கருப்பு சட்டை கண்ணு கிடாரி கண்ணு போட்டிருக்கு. பால் 2 நேரம் 8 5 லிட்டர் நம்ம கறந்துக்கிட்டு இருக்கோண்ணா.
சரிங்க.
ஆமாண்ணா. இதோட விற்பனை விலை 67,000. அடுத்து இது பாருங்க, இது ஒரு பியூர் ஜெர்சிண்ணா. அது 6 பல்லுண்ணா, ரெண்டாவது ஈத்துனா.
சரிங்க. ஆ.
நல்லா இல்லைன்னா ஃபுல்லாக மடி எடுத்தா கண்ணு போடும். ஜெர்சி மாட்டுக்கு இந்த முக பல்ல உழுவுண்ணா.
சரிங்க.
ஆமாண்ணா.
இந்த ஒரிஜினாலிட்டிங்கிறது அந்த பல்ல வரும் இல்லைங்களா?
இந்த ஒரிஜினாலிட்டிங்கிறது இந்த பல்ல உழுவணுண்ணா.
சரிங்க.
ஆமாண்ணா. அதான் பியூர் ஜெர்சிங்கண்ணா.
ம்.
நல்லா ஜெர்சி மாடுனா சுழி சுத்தம்.
ம்.
ஒரு 5 லிட்டருக்கு மேலே கறக்குண்ணா. ரெண்டாம் நீத்து கிடாரி.
கண்டிப்பாக.
நல்லா நம்ம மடி எடுக்கணும். அந்த மடி எடுத்து நான் 10 நாள் ஆகணும்.
ஆ ஆ.
நல்லா மடி எடுத்தாலும் அந்த மாடு கண்ணு போடணும்.
சரிங்க.
இதோட விற்பனை விலையை பார்த்தீங்கன்னா 65,000.
சரிங்க.
ஆமாண்ணா.
சரிங்க.
ரெண்டுமே கண்ணு மாடுங்கண்ணா.
ஆ.
அது கண்ணு காலை கண்ணு போட்டிருக்குண்ணா, இது காலை கண்ணு போட்டிருக்குண்ணா.
சரிங்க.
ஆமாண்ணா. இது 8 7 5 லிட்டர் கறந்துக்கிட்டு இருக்குண்ணா. ஒரு 20 லிட்டர் கறக்கும்.
ம்.
இப்போ 5 லிட்டர் கறந்துக்கிட்டு இருக்குண்ணா.
சரிங்க.
அது இப்போ 2 நேரம் 10 லிட்டர் வருதுண்ணா. ரெண்டு பல்லு கிடையாது.
சரிங்க. நம்ம Mohan Dairy Farm பொறுத்த வரைக்கும் இப்போ மற்ற நிறையா பண்ணைகளில் மாடுகள் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நம்மளதுல என்ன ஸ்பெஷாலிட்டிங்க?
கண்டிப்பாண்ணா. நான் நம்மக்கிட்ட கொஞ்சம் செலெக்ஷன் மாடாக இருக்குண்ணா. அவங்க நம்ம கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அது மாதிரி மாடு நம்ம எடுத்து கொடுக்கலாண்ணா.
கண்டிப்பாக. ம்.
நம்மகிட்ட முக்கால்வாசி நல்லா ஃபார்முக்கு ஆகிற மாதிரி கொஞ்சம் பெரிய மாடாக தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்லா அதிகமாக கறக்கூடிய மாடு தானே எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதனால ஃபார்முக்கு வேணுங்கிறவங்க இல்லை நாங்கள் வீட்டுக்கு வேணுங்கிறவங்களும் நம்மக்கிட்ட தொடர்பு கொண்டு மாடு வாங்கிக்கலாண்ணா.
சரி.
நல்ல நல்ல மாடு எப்பவுமே இருக்குண்ணா.
ம்.
காலையிலேருந்து கூட 10 12 மாடு கொடுத்துட்டேண்ணா. மாடெல்லாம் போயிருச்சுன்னா மாடு எப்பவுமே நம்ம ரெகுலராக நம்ம மாடு இருந்துக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக.
வேணுங்க நம்ம தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்கண்ணா.
நீங்கள் வந்து இருக்கக்கூடிய இடம் வந்து கரூர் மாவட்டத்தில் இருக்கீங்க.
அண்ணா நம்ம பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம்னா கரூர் மாவட்டம் பக்கத்தில் உப்பிடமங்கலம் என்ன பக்கத்தில் மதுக்கரைங்கிற இடத்துல நம்ம பண்ண அமைஞ்சிருக்குண்ணா.
சரிங்க. பண்ண அமைஞ்சிருக்குங்க.
ஆமாண்ணா.
இப்போ சரி, இப்போ எங்கள் வீட்டில் ஒரு 4 மாடு வந்து இப்போ கொடுக்குற கண்டிஷனில் இருக்குங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்குவீங்களா?
கண்டிப்பாக எடுத்துக்கலாம். நான் வத்தக்கரை மாடு எடுக்கலாம், இல்லை அவங்க கரை வத்திர மாடு எடுக்கலாம். அவங்க மாடு கொடுத்து மாற்றுறதுனால மாற்றி தருவோம்.
சரிங்க.
எல்லாமே பண்ணிக்கிட்டு தானே இருக்கோம்.
சரிங்க. அவங்களுடைய தேவை எப்படியோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாண்ணா. அந்த அவங்களுக்கு தேவையை பூர்த்தி பண்ணுறதானே நம்ம.